குருவே சரணம் சரணம்.
இப்போ நம்ம கேரக்டர் சேஞ்ச், பிஹேவியர் சேஞ்ச் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். அது டிஸ்கஸ் கூட பண்ணிட்டு இருந்தோம். அதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தோம். அது ஏம நியமத்துல வருது. அது தன்மை மாற்றம் அப்படின்னு சொன்னப்போ எனக்கு அந்த வேர்டு ரொம்ப அது ரொம்ப ரியலைஸ் ஆன மாதிரி ஃபீல் ஆச்சு. ஏன்னா ஒருத்தரோட தன்மை மாறுறது அப்படின்னா அவங்களுடைய அந்த டெக்ஸ்சர், அவங்களோட அந்த ஹோல்சம் டோட்டாலிட்டி, நேச்சர் எல்லாமே மாறு. தன்மையே மாறணும் அப்படின்னா அது எங்கிருந்து இந்த டெப்த்ல இருந்து வருது அப்படிங்கிறது. அப்ப அந்த தன்மை மாற்றம் ஏற்படும் போதுதான் நீங்க சொன்ன எந்த சுச்சுவேஷன்லயும் அந்த நிலையிலேயே இருக்கிறதும் அந்த மாதிரி வருதும் எல்லாமே அது ஃபீல் ஆச்சு. அந்த வேர்டு பயங்கரமான ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வேர்டு. மாஸ்டர் எதுலயோ இது யூஸ் பண்ணியிருந்தாரு, ஏதோ ஆர்டிக்கிள்ல நினைக்கிறேன். அது பெரிய ஒரு படிப்பினையா இருக்குது ஸ்ரீ.
அதாவது ஆள் மனசுல இருக்கிற இது மாறணும், அப்பதான் அந்த தன்மை மாறும்.
ஆமா
இல்லைன்னா அந்த தன்மை மாறாது. ஆள் மனசுல எப்போ வந்து ஒரு நம்பிக்கை வந்து ஒரு அந்த ஒரு மாற்றம் வருதோ அப்பதான் வந்து நம்மளால ஏதாவது மாற்றம் நம்மக்குள்ள நடந்த மாற்றம் நம்மளால அப்பதான் உணர முடியும். ஏன்னா மேலாப்புல நடக்கிறதுதான் சீக்கிரமா போயிடும்.
ஆமா
ஸோ அதான் அந்த தன்மை அப்படிங்கிறது ரொம்ப டீப்பான டெப்தான வேர்டு அது தன்மை அப்படிங்கிறது.
ஆமா, ரொம்ப ரொம்ப டெப்தான வேர்டு.
பிஹேவியர் கேரக்டர், பிஹேவியர் கேரக்டர் கூட ஓகே தான். பட் ஆனா கேரக்டர் கூட சம்டைம்ஸ் சேஞ்ச் ஆயிரும். அந்த தன்மை அப்படிங்கிறது வந்து இன்னும் டெப்த்னு நான் நினைக்கிறேன்.
அந்த பீயிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு அது அதனுடைய மேக்கிங் இல்லைன்னா அதோடைய பீயிங், அதனோட டெக்ஸ்சர், நேச்சர் அப்படின்னு தான் மேக்சிமம் வேர்ட்ஸே இருக்கு. அதுக்கு மேல வேர்ட்ஸ் இல்ல. வார்த்தைகளால அதை அவ்வளவுதான் சொல்ல முடியும். அது அத வந்து அங்க மாறுறப்பதான் வந்து நமக்கு நம்ம எந்த சுச்சுவேஷன்லயும் எப்படி இருந்தாலும் அது அது பாட்டுக்கு அது இப்படி பேலன்ஸ்டா சமநிலையில போய்கிட்டே இருக்கும்.
அதான் அதான் அந்த மாதிரி அந்த
அந்த ஒரு இது.
நான் இந்த கேதார்நாத் ட்ரிப் போறப்ப நானும் அதான் நினைச்சிச்சு. அந்த மூலம் மாஸ்டர் சொல்லியிருக்காரு, தன்மை அப்படிங்கிறது வந்து மூலத்துல ஒரு மாற்றம் நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
உம்
அதான் நான் அதை முடிவு பண்ணி போனேன். இந்த ட்ரிப் இது வரைக்கும் அந்த மாதிரி யோசிச்சது கிடையாது. புது மகிழ்ச்சி முகாம் போறப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி யோசிச்சது கிடையாது, இந்த மாதிரி பண்ணணும், எனக்கு இந்த மாதிரி நடக்கணும்லாம் யோசிச்சது கிடையாது. நான் பாட்டு போயிட்டு நான் பாட்டு வந்துட்டே இருப்பேன். அப்புறம் இந்த டைம்ல அந்த ஒரு மாற்றம் நடக்கணும், ஆனா எப்படி நடக்குதுன்னு எனக்கு தெரியல. அந்த மாற்றம் நடக்கணும் மட்டும்தான் எனக்கு உள்ளுக்குள்ள தோணிட்டே இருந்தது. அந்த மூலத்துல ஏதோ ஒண்ணு, அந்த மாற்றத்தை எப்படி கொண்டு வர்றது, அதை கொண்டு வந்தே ஆகணுமே அப்படிங்கிற ஒரு யோசனை போயிட்டே இருந்தது.
அது அறிவை தாண்டி வருது. அதனால நம்மளால ரியலைஸ் பண்ணவும் முடியாது.
அது
அந்த மாற்றம் வந்து எப்படி கொண்டு வரணும்னு தெரியல. ஏன்னா அது ரொம்ப தப்பான ஒண்ணு, அதை கொண்டு வரணும்.
ஆமா.
அது எப்படி கொண்டு வருது அப்படின்னு தெரியல, கேட்கவும் முடியாது.
அதுதான் ஸ்ரீ, அதுதான் அதனோட கீ.
நம்ம அது அது நம்ம தான், அது வந்து நம்ம தான் பண்ணணும்.
ஆமா.
வேற வந்து குருனால ஹெல்ப் தான் பண்ண முடியும்.
ம். ஆமா.
குருவிட்டு போயிட்டு மூலத்துல மாற்றம் பண்ணணும்னு சொல்ல முடியாது.
ம்.
அது பண்ணா அது கர்மா ஆயிரும். அதனால வந்து நம்ம தான் முயற்சி பண்ணணும். ஆனா எப்படி முயற்சி பண்றதுன்னு தெரியல. அது வந்து டெய்லி டாஸ்க்ல பண்ணாலுமே அது பத்த மாட்டேங்குது.
ம்.
இன்னும் டெப்தா போகணும், இன்னும் யோசிச்சு இன்னும் டெப்தா யோசிக்கணும். அந்த தன்மை, அந்த மாற்றம் நடக்கணும் நடக்கணும்ட்டு ஒண்ணு நடக்கணும் இல்ல சாகணும், அவ்வளவுதான். அப்படிதான் நான் நினைச்சேன். ஒண்ணு மாற்றம் நடக்கணும் இல்லைன்னா சாகணும், இந்த ரெண்டு தான் நடக்கணும். இந்த புது முயற்சி முகாம்ல நான் நினைச்சு போனேன். கன்ஃபார்ம் நடக்கல, செத்துருப்பேன் நான். அந்த எக்ஸ்ட்ரீம்ல இருந்தேன் நான். அங்க ட்ரிப்புக்கு போறதுக்கு, புதுமுயற்சி போறதுக்கு ஒரு 5 நாளைக்கு முன்னாடி வரைக்கும், 5 நாள் 10 நாளைக்கு முன்னாடியே முடிவு பண்ணேன். டிக்கெட்லாம் போடுறாங்க. அப்பதான் எனக்கு அந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. மாஸ்டர் வந்து என்னை திட்டிட்டு இருக்காங்க, நிறைய பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரி நான் கூட சொல்லியிருப்பாங்க, 6 மாசத்துல எப்படி இருந்தாலும் 6 மாசத்துல வெளியே போயிடுவான் அப்படின்லாம் மாஸ்டர் சொல்லியிருப்பாங்க. இது மாதிரி நிறைய நடந்துகிட்டே இருக்கு. இந்த ட்ரிப், இந்த புதுமுயற்சி அப்படி யூஸ் பண்ணணும்னு நினைச்சேன். அப்படி யூஸ் பண்ணலாம் செத்துடணும் அப்படின்னு நினைச்சேன் நான். சத்தியமா செத்துருந்தேன். அவ்வளோ என்ன சொல்ற, அவ்வளோ வெறி வந்துருச்சு எனக்கு அந்த இதுல.
ம்.
அந்த ஒரு ஒண்ணு மாறணும், இது இல்லைன்னா அவ்வளவுதான். வெறி, அவ்வளோ வெறி வந்துருச்சு. ஆனா ட்ரிப் புதுமுயற்சி போறோம், கார்ல உட்கார்ந்த ஒரு ரெண்டாவது நாள் கார்ல உட்காந்துருந்தேன். அதே தான், அதை பத்தி தான் யோசிச்சுட்டே இருந்தேன், அனலைஸ் பண்ணிட்டு இருந்தேன். அந்த ஒரு இது ஃபீல் கிடைச்சது, ஒரு ஃபீல் கிடைச்சது. மாஸ்டர் தான் ஹெல்ப் பண்ணாரு, ஒரு ஃபீல் கிடைச்சது. அந்த ஃபீல் வந்து பிடிச்சிட்டேன். அந்த ஃபீல் பழைய, அதாவது என்ன சொல்றது, பழைய மாதிரி ஒரு சிமிலர் ஃபீல். முன்னாடி நான் ஸ்டார்டிங்ல சதவீதம் பண்ண ஒரு ஃபீல், அந்த ஃபீல் பிடிச்சிட்டேன். அந்த ஃபீல் பிடிச்சேன். இன்னமும் அந்த ஃபீல் இருந்துட்டு இருக்கு. அந்த அது அது ஒரு ஃபீல் ஆச்சு, அந்த ஃபீல் இருந்துட்டு இருக்கு. ஸோ அது இந்த மாதிரி ஒரு மாற்றம் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சதவரியில நான் எல்லாரும் சகஸ்ராரத்தில் காலில் வந்து ஆசை வாங்குவாங்க, தியானிகள் நின்றுட்டு இருப்பாங்க. நான் எல்லாத்தையும் தான் சொன்னேன், எல்லாரும் வரிசையா நில்லுங்க, ஒரே மாதிரி விழுங்க, ஒரே மாதிரி விழுந்து எந்திரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆசீர்வாதம் வாங்குறப்போ, காலில் விழுறப்போ அவ்வளவு நீட்டா இருக்கும் ஸ்ரீ. ஸோ அந்த மூலத்துல மாற்றம் ஏற்பட்டதுன்னா இந்த மாதிரி நடக்கும்னு எனக்கு தோணுது.
ம்.
ஏன்னா என்ன சொன்னாங்கன்னா, எப்படி தீபன் சீட்டை சொல்றேன், காந்திபன் சீட்டை சொல்றேன், எல்லாத்துக்குமே சொல்றேன், இந்த மாதிரி பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணலாம். ஏன்னா அவங்க தான் கொஞ்சம் மெச்சூர்டான ஆட்கள், அவங்ககிட்டே சொல்றேன், அவங்களும் முடியாது அப்படிங்கிறாங்க. சரி, இந்த மாதிரி எப்படி போய் எல்லாத்தையும் சொல்றது, முன்னாடியே நீங்க சொல்லியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. நான் போன சொல்ற வரைக்கும் கெஞ்சிட்டு இருந்தேன், எப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ வந்து எல்லாரும் வரிசையா நின்றுட்டு இருக்காங்க, எல்லாரும் ஒன்னா போறாங்க, எல்லாரும் ஒன்னா நிக்கிறாங்க, எல்லாரும் ஒன்னா விழுறாங்க, எல்லாம் ஒன்னா எந்திரிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த சின்ன விஷயம் தோணுச்சு எனக்கு அங்க. இந்த மாதிரி சடோரியில எல்லா விஷயத்திலும் நம்ம அதே மாதிரி அந்த மாதிரி பண்ணோம், அந்த மாதிரி பண்ணோம் இன்னும் நம்ம நம்ம முன்னேறதுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சதவரியிலேயே நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல் பண்றதுக்கு இன்னும் நல்லா இருக்கும். நம்ம நிறைய ஃபீல் பண்ணலாம். நம்ம ஒன்னசா இருந்தோம்னா நம்ம இன்னும் நிறையாவும் ஃபீல் பண்ணலாம். நான் என்ன இந்த சதவீதியில நிறைய ஃபீல் பண்ணேன். கற்பம் சீக்கு, அதாவது கற்பம் சீக்கு குண்டலினி எந்திரிக்குது, கீதா சீக்கு எந்திரிக்குது, ஒரு தியானிக்கு எந்திரிக்குது. அதை பாக்குறப்ப எனக்கும் அந்த ஃபீல் வருது. எனக்கும் மேலே ஏறுது, குண்டலினி மேலே ஏறுது, என்னால ஃபீல் பண்ண முடியுது. சகஸ்தாரா நடக்குது, எனக்கும் சகஸ்தாரால வேலை நடந்துட்டு இருக்கு. தியானிகளுக்கு வேற மாதிரி நடக்குது, எனக்கு வேற மாதிரி நடக்குது, கர்மிகளுக்கு வேற மாதிரி நடக்குது, சுவாதிஷ்டானத்துல நடக்குது. எல்லா மெடிடேஷன்லயும் கர்மிகளுக்கு வேற மாதிரி சுத்தமா வேலை நடக்குது, தியானிகளுக்கு வேற மாதிரி சுத்தமா வேலை நடக்குது. அதெல்லாம் மிஸ் பண்ணிடுறோம். நானும் அது வரைக்கும் கவனிச்சதே கிடையாது. இன்னும் இந்த சதவீதம் தான் கவனிச்சு பார்த்தேன். எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கணும், மைண்ட் ஃப்ரீயாவது டக்குனு மூலாதாரத்துல போயிட்டு உட்காந்துக்குவோம். நம்ம பாத்துக்கிட்டே இருப்போம் மூலாதாரத்துல போயிட்டு என்ன நடக்குது என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ வந்து அந்த மாதிரி அப்சர்வ் பண்ணோம்னா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆமா ஸ்ரீ. அதான். அது சூட்சுமமா, ஆமா, சூட்சுமமா பண்ணணும் அது.
எல்லாருமே அப்சர்வ் பண்ணோம்னா இல்ல என்னன்னா அது இன்னமும் கொஞ்சம் பூஸ்ட் கொடுக்கும். எல்லாருமே அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா ஒரு சிலர் எல்லாமே தெரியாது, எனக்கும் ஒரு சிலர் தான் தெரிஞ்சது. ஒரு சிலர் தெரிஞ்சதுன்னா ஒரு பூஸ்ட் கொடுக்கும், ஒரு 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 கான்ஃபிடன்ட் கிடைக்கும்.
ஆமாமா, எல்லாரோடைய இன்புட்ஸ் வரும் இல்லையா? கரெக்ட் தான்.
இப்போ நான் ஷேர் பண்ற மாதிரி எல்லாருமே ஷேர் பண்ணலாம். எல்லாரும் ஷேர் பண்ணா எல்லாருக்கும் ஒரு கான்ஃபிடன்ட் கிடைக்கும். ஓகே, நம்ம எல்லாரும் ஒரு ஏதோ ஒன்று நம்ம தெரியுதா முன்னேறிட்டு இருக்கோம்னு ஒரு கான்ஃபிடன்ட் தான். அப்படி எல்லாரும் ஒன்னா முன்னேறலாம். அவ்வளவுதான்.
ஆமா ஸ்ரீ.
அந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நம்மளுடைய முயற்சினால வந்து ஒரு லெவலுக்கு மேல அது டெப்த்துக்கெல்லாம் போகவே முடியாது. அந்த லாஜிக்கல் மைண்டை தாண்டி போறது ரொம்ப கஷ்டம். அதுதான் குருவோட அந்த மூலாதாரத்திலிருந்து அவரு.
இல்ல நான் அந்த அந்த விஷயத்துல என்னன்னா முன்னாடி இருந்தே ஒரு யோசிக்க மாட்டேன். அப்ப ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு முட்டாள் மாதிரி தான், ஒரு முட்டாள் அப்படிங்கிற மாஸ்டர்கிட்ட ஃபர்ஸ்ட் வரப்பே நான் ஒரு முட்டாள் அப்படின்னு தான் நினைச்சுதான் வந்தேன். ஏன்னா மாஸ்டர் வந்து எதுவும் யோசிக்க கூடாது, எதுவும் கம்பேர் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருப்பாங்க. ஒரு முட்டாள் எப்படி இருப்போம்னா அப்படிதான் வந்தேன் நான் மாஸ்டர்கிட்ட. ஸோ சம்டைம்ஸ் வந்து நான் அப்படிதான் நினைச்சுக்குவேன் என்னையவே சில நேரங்கள்ல. நான் ஒரு முட்டாள், எனக்கு எதுவும் தெரியாது, அவ்வளவுதான், சொல்றதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன், போயிட்டே இருக்கணும். அதுதான் நான் யோசிப்பேன். அது வந்து நிறைய டைம் ஹெல்ப் பண்ணிருக்கு.
ஆமா ஸ்ரீ, பிளாங்கா இருக்கிறது.
ஏன்னா எல்லாருமே என்ன எல்லாருமே முட்டாள்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் எல்லாருமே முட்டாள்னு சொல்லுவாங்க. சில டைம் அறிவாளி மாதிரி ஏதாவது பேசிடுவேன், அப்பதான் யோசிச்சிருப்பேன், நான் சொல்லிடுவேன். நிறைய டைம் யோசிக்க மாட்டேன் நான். ஏன்னா யோசிச்சோம்னா நம்ம கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். கம்பேர் பண்ணோம்னா நெகட்டிவ் பாசிட்டிவ் வர ஆரம்பிச்சிடும், நெகட்டிவ் தாட்ஸ் வர ஆரம்பிச்சிடும், இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால வந்து நான் அந்த டைம்ல பிளைன் ஆயிடுவேன். ஆனா நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி வர ஆரம்பிக்குது. நான் ஒரு முட்டாள்னு நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டாலும் என்ன நினைச்சுக்கிட்டாலும் அதையும் தாண்டி உள்ள இருந்து வருது, தாட்ஸ் வருது. அதுவும் வந்து நான் அதை கொண்டு வரல, அது தானா உள்ள இருந்து வெளியே வருது. டப்புன்னு ஒரு தாட் வெளியே வருது. ஒரு ஒரு நெகட்டிவ் தாட் வருது திடீர்னு என்னால அதை கவனிக்க முடியுது, அது வருது, அதை கவனிக்க முடியுது. இது ஏன் வருதுன்னு என்னால கண்டுபிடிக்க முடியல.
அது அதோடைய நேச்சரா தான் இருக்கும் ஸ்ரீ. ஏன் வருதுன்னு நம்ம கேட்கவும் முடியாது. அது அதனுடைய செயல்பாடே அப்படிதான் போல் இருக்கு.
அதான் அது நமக்குள்ள இருக்குன்னு சொல்ல வரேன். அதான்
அதான்.
நமக்குள்ள இருக்கு. இப்ப நான் அந்த ஒரு ஆடியோ எல்லாம் போட்டிருந்தேன், நல்லா
பல காரணங்கள். ஆமா.
ஒரு ஆனந்தமா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். நான் என்னோட ஒர்க்கை நான் எனக்கு கம்மியா பண்ணிட்டு இருக்கேன், ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். திடீர்னு ஒரு தாட் வருது, யாரோ பத்தி ஏதோ நெகட்டிவா வருது, நெகட்டிவ் ஒரு தாட் வருது. அது வந்து இத்தனை பாசிட்டிவ் இருக்கப்போ ஒரு சின்ன ஒரு நெகட்டிவ் அந்த இடத்துல. ஸோ அதை வந்து நம்ம அதை நான் பார்த்துட்டேன். ஆனா அது என்னோட சோர்ஸ், அது ஏன் வருது, எங்க இருந்து சோர்ஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியல. ஸோ அதை வந்து இன்னமும் சரி, எல்லாருக்கும் அது நடக்கும் தான் நினைக்கிறேன்.
ம். ம். ஆமா ஸ்ரீ, ஆமா ஸ்ரீ.
எல்லாரும் சந்தோஷமா இருப்போம், எல்லாரும் ஆனந்தமா இருப்போம். திடீர்னு பார்த்தோம்னா எங்கேயோ இருந்து ஒரு புழக்கம் நிற்கும், ஃபைல் பண்ற மாதிரி நிற்கும். அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணோங்கிறது தான் இருக்கு. நம்ம சதவரிலையும் அதான் நடந்துச்சு. எல்லாருமே ஜாலியா கர்மியம் பண்ணிட்டு இருந்தோம். எல்லாருமே நம்ம பாட்டுக்கு, அதாவது ஒரு வேலையா நினைக்காம எல்லாம் சிரிச்சு ஜாலியா எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம். பட் ஆனா ஒரு மாஸ்டர் வந்து ஒரு சின்ன ஒரு தாட் போட ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு, எமோஷனல் தூண்டுறாரு, அங்க மாட்டிக்கிட்டோம் நம்ம. வந்து அதான் சொல்றேன், அந்த டைம்ல நம்ம ஆனந்தமா இருந்தோம், ஜாலியா இருந்தோம். இருந்தாலும் ஒரு ஈகோ வெளியே வந்தோடனே அதை நம்ம கம்பேர் பண்ண முடியல. அது வந்து நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்கவே முடியல.
ம்.
அதை டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்த்துருந்தோம் அப்படின்னா அங்கேயே நம்ம பேச்சு மாத்தி இருந்திருக்கோம். நான் நிறைய டைம் நான் அந்த மாதிரி மாறி இருக்கேன். சதவரியிலேயே கற்பம் ஸ்ரீ, தமிழ் ஸ்ரீ இவங்ககிட்டலாம் நான் வந்து திடீர்னு கோப்பட்டுருவேன். பேச பேசவே எனக்கு அனலைஸ் ஆயிரும், டப்புன்னு அதை பேச மாத்திடுவேன். பேசினோடனே உள்ள வந்துடும், டக்குன்னு ஒரு ஈகோ வந்துடும், இதெல்லாம் வந்துடும். 2-3 வார்த்தை வந்து ஹார்ஷா பேசிடுவேன். அதுக்கப்புறம் பொறுமையாயிருவேன். சரி இது தப்பா வந்துருச்சு, அதுக்கப்புறம் பொறுமையா பேசிடுவேன். அப்புறம் அவங்ககிட்டயே சொல்லிடுவேன், இந்த மாதிரி நீங்க கேட்டீங்க, எனக்கு கோவம் வந்துருச்சு, நான் ஈகோ இந்த மாதிரி பேசிட்டேன் அப்படின்னு அவங்ககிட்டயே டேரக்டா சொல்லிடுவேன். நான் சில பேர்த்துக்கு எல்லாத்து மேலேயும் வராது, சில பேர்த்துக்கு மேலதான் வரும். நான் யாருக்கு வந்தாலும் நான் இன்னும் ஒரு நல்ல விஷயம் நான் சொல்லிடுவேன் அவங்ககிட்ட. சரி இந்த மாதிரி எனக்கு ஒரு எமோஷன் வந்துச்சு, நான் அப்புறம் கண்ட்ரோல் பண்ண மாதிரி பார்த்துட்டேன், இதை கவனிச்சிட்டேன், இது பண்ணிட்டேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு வந்துடுவேன். உங்களுக்கு ஜெயந்தி சீட்டையும் சொல்லியிருக்கேன், சுஜாதா சீட்டை சொல்லியிருக்கேன். இது மாதிரி ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு சுச்சுவேஷன் எனக்கு அந்த மாதிரி வந்திருக்கு. நடந்த நெதர்லாந்துக்கு அந்த மாதிரி சம்டைம்ஸ் நடந்திருக்கு. ஸோ அதான் சரி, ஸோ உள்ள இருந்து வரும், அதை நம்ம கவனிக்கிறோம், அதை நம்ம விசாரம் பண்றோம், அதை ஷேர் பண்ணிடுறோம். இந்த மாதிரி வந்துச்சுங்க வந்துச்சு நான் சொல்லிடுவேன். ஆனா இப்போ முன்னாடிலாம் வந்து இவ்வளோ விசாரம் பண்ண மாட்டோம். ஆனா இப்போ வந்து கொஞ்சம் நிறைய விசாரம் பண்றோம்.
அது ஏன் வருது, எதனால வருது, எப்படி அதை ஸ்டாப் பண்றது, என்ன மாதிரி அதுக்கு ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படிங்கறது எல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பின்னாடி இந்த மாதிரி நம்ம
நானும் அந்த வகையில தான் சொல்றேன் ஸ்ரீ. அதாவது வந்து நம்ம பேசுறது சரியா தப்பான்னு இப்ப நான் யோசிக்கிறது இல்ல. முன்னாடி எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். இப்ப அதை யோசிக்கிறது இல்ல. இப்ப நான் என்ன என்ன வருதோ அப்படியே இன்புட்டா உங்களுக்கு இந்த கான்கால்ல போடுறேன். அப்ப என்ன ஆகும்னா, அவங்க அவங்க அவங்களோட சொல்லும் போது அதுல திருத்தங்கள் வரும். வேற புதுசா ஏதாவது உங்களுக்குள்ள இருந்து இன்ட்யூஷன்ஸ் வரலாம். ஸோ அதெல்லாம் வந்து இன்ட்யூஷன் கைடன்சஸ் வரும். ஏன்னா சடோரி தன்மையில இருக்கும்போது அந்த அகத்திலிருந்து ஒரு சில பிரத்யேகமான சில வித்தியாசமான சில இன்ட்யூஷன்ஸ் வருது. அது சிலது நான் கவனிச்சேன். எனக்கு அது நிறைய தடவை அது வந்திருக்கு. அது மெயின்லி ஆன்மீக சிந்தனையில அந்த கண்டென்ட் போடுறோம் இல்லையா, அந்த நேரத்துல சம்டைம்ஸ் வரும். எனக்கு நிச்சயமா தெரியும் இது வந்து அறிவிலிருந்து அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு வர முடியாது. நம்ம திங்க் பண்றதுனால எல்லாம் வந்து அது அனலைஸ் எல்லாம் பண்ணவும் முடியாதுன்னு தெரியும். அதாவது நம்ம அனாலிசிஸ்க்கும் ஒரு லிமிட் இருக்கு. அதுக்கு மேல நம்மளால அனலைஸ் பண்ணி ஒண்ணும் கிடைக்காது. அதுக்கு சோர்ஸே இல்லை அங்க. அந்த மாதிரி இருக்கும். அதையும் தாண்டி எங்கிருந்தோ அது வருது. அப்ப அது வந்து சம் இன்ட்யூஷன். அப்போ இங்க நான் ஒரு இன்புட் போடும்போது இல்லைன்னா நான் எதையோ ஒண்ணு சொல்லும் போது உங்களுக்கு நீங்க ஏதாவது என்னைக்காவது ஒப்சர்வ் பண்றது வெளில வரலாம். அதுக்கு பதில் சொல்லும் போது அந்த ஆழத்துல இருந்து ஏதாவது வெளில வரும். அந்த ஒரு வகையில தான் சொன்னேன் ஸ்ரீ. நன்றி ஸ்ரீ, நன்றி.
சரவணன் ஜெயந்தியோட விசாரம் கேட்டிருந்தேன். அதில் நீங்கள் பேசியிருந்தீங்க தன்மை மாற்றம் பற்றி. பார்த்தீங்கன்னா மூலத்தில் மாற்றம் கொண்டு வரணும், அதை நம்ம தான் கொண்டு வரணும், அது குருவால் கொண்டு வர முடியாது, அவர் ஹெல்ப் தான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தீங்க. அது தவறு. பிஹேவியர் கேரக்டர் சேஞ்சஸில் குருவோட சப்போர்ட்டோட நீங்கள் முயற்சி பண்ணி மாற்றலாம். மூலத்தில் மாற்றம் கொண்டு வர உங்களால் முடியாது. உங்களோட உயிரை சக்தியால் தான் கொண்டு வர முடியும், அது குரு சக்தியால் தான் பண்ண முடியும். ஆனால் அதற்கான தகுதி இருக்கணும். குரு எல்லாத்துக்கும் அதை பண்ண மாட்டார். அதனால தான் பேசிக்கலாக உங்களை அதுக்கு தகுதி படைக்கிறதுக்காக தான் பிஹேவியர் கேரக்டர்லாம் சேஞ்சஸ் கொண்டு வர சொல்கிறது. கொண்டு வந்து ஒரு நிலைக்கு நீங்கள் இருக்கும்பொழுது மட்டும்தான் மூலத்தில் கை வைப்பாங்க. ஸோ நீ சரணாகதி ஆகி நீ இல்லாமல் காணாமல் போகும்போது மட்டும்தான் மூலத்தில் உயிரை சக்தி கை வைக்கும். அப்போ தான் உங்களுக்கு தன்மை மாற்றம் நடக்கும். அன்ன வரைக்கும் நடக்காது. உங்களோட மூலத்தில் போய் தன்மை மாற்றத்தை உங்களால் ஒரு காலத்துலையும் பண்ண முடியாது.
என்ன புண்ணியம் செய்தேனோ.